இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கெல்லாம் போடலை நான். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா நீள இல்லாமல் அரைஞ்சி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இரநூறு கிராம் அரிசி வந்து பாஸ்மதி ரைஸு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன் நான். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன், ப்ளைன் மிளகாத்தூள். இது கொஞ்சம் வதங்கினதும் சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் போட்டு அது நல்லா வதங்கட்டும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடலாம். இது வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். இது பிரியாணி கொஞ்சம் சாஃப்டாக வரத்துக்கு ரைஸ் ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தயிர். இப்போ இந்த ரைஸுக்கு ஏற்ற உப்பு ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போட மாட்டேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன்.
இது அப்படியே வதங்கிட்டே இருக்கும்போது தக்காளி புதினா போட்டுடலாம். நான் பச்சை மிளகாலாம் போட மாட்டேங்க. அது போட்டால் அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். பச்சை மிளகா போட ஒரு மிளகா பொடி மட்டும் போட்டு செய்கிறேன். இது நல்லா வதங்கட்டும் ஃபுல்லாக. இப்போ இது பாசுமதி ரைஸ்னால ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி போட்டால் போதும். ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் இருந்தால் போதும். உங்களுக்கு ரைஸ் நல்லா நல்லா வரும். நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி தான், இது சரியாக போயிடும். இப்போ உப்பு காரெல்லாம் இருக்கா நம்ம சரி பார்த்துக்கலாம். தண்ணி கொதித்த பிறகு அரிசி போடலாம். அப்போ தான் உங்களுக்கு சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னே அரிசி போட்டோம்னாக்கா களி மாதிரி ஆகிடும். கொதிக்கட்டும். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு நம்ம லைட்டாக கிளறி கிளறிட்டு தண்ணி அது கொஞ்சம் இதுவாகட்டும், தம் போட்டுடலாம். தம் போடும்போது கொத்தமல்லி போட்டுக்கலாம். பாருங்க, கொத்தமல்லியெல்லாம் போட்டாச்சு. தண்ணி சுண்டிடுச்சு. இது போகிறோம். ஃபுல்லாக நல்லா கொதிக்குது பாருங்க. இது அப்படியே ஒரு மூடி போட்டோம்னாக்கா உங்களுக்கு பத்து நிமிஷம் ரைஸ் ரெடி ஆகிடும். அடுப்பை வந்து ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு ரைஸ் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் கரெக்டாக பொருத்தி போதும். சாதம் வெந்துடுச்சு. கொஞ்சம் நல்லா ஜூஸியாகவே இருந்தால் தான் ட்ரை ஆகாது சாப்பாடு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.